இந்த உலகத்துல இழிவான ஒரு சொல் இருக்குன்னா, அதாவது மனித கழிவுக்கு அப்புறம் இன்னொரு பார்த்து முகம் சுளிக்கக்கூடிய யாரு அப்படின்னா இந்த முக்தார் தான். இந்த பிரிட்டிஷ் அரசுக்கு முன்னாடி தமிழர் எப்படி வாழ்ந்தான்னு திருக்குறள் இருக்கிறா. திருக்குறள் படிச்சிருக்கியா? திருக்குறள் படிச்சிருக்கியா? ஒரு மயிரும் தெரியாம வந்து பெரியார் தான் புடுங்கினாரு, பெரியார் தான் புடுங்கினாரு, பெரியார் தான் புடுங்கினாரு. இதே பெரியார தான் திமுக காரன் சிலையை உடைச்சான். அது தெரியும்ல? அப்ப பேச வேண்டியதானே? அப்ப எங்க போய் மயிர் புடுங்கிட்டு இருந்தியா? இதே ஸ்டாலின் ஐயாட்ட நீ கேள்வி கேட்க முடியுமா? கடவுள் இல்ல, கடவுளை வணங்குபவன் முட்டாள், மனிதனை மதியுங்கள் ஐயா பெரியார் சொன்னார்ல. என்ன டேஸுக்காக ஐயா உங்க அப்பா சிலைக்கு போய் மாலை போடுறீங்க? என்ன டேஸுக்காக ஐயா உங்க அப்பா சிலையை உங்க அப்பாக்காக ஒரு சேரை போட்டு சோபால உங்க அப்பா படத்தை உட்கார வைக்கிறீங்க? பக்கத்துல இருந்த துரைமுருகனை கொண்டு போய் தள்ளி உட்கார வைக்கிறீங்க. அவருக்கு அது விலை மதிப்பு குறைவான கூடிய ஒரு இருக்கையும் உங்க அப்பா படத்துக்கும் உங்க படத்துக்கும் ஒரு பெரிய இருக்கையுமே என்ன டேஸுக்காக ஐயா வச்சீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? நீ வந்து திமுக ஐயா ஸ்டாலினை உட்கார வச்சு ஐயா சீமானை எதிர்க்கிறதுக்காக நீங்க எவ்வளவு ஐயா செலவு பண்ணீங்க, உங்க வரவு செலவு கணக்கு காட்டுங்க. சீமானை எதிர்ப்பதற்கு மட்டும் வலையொலியில் இருக்கக்கூடிய அத்தனை வந்து வாடகை வாய்களுக்கு எவ்வளவு வந்து நீங்க காசு கொடுத்தீங்க, பெயிண்டர் கான்ட்ராக்டருக்கு எவ்வளவு காசு கொடுத்தீங்க, இதான் உன்னால கேட்க முடியுமா? திராணி இருக்கா? சின்ன பிள்ளைங்க எல்லாம் பாட்டு பாடும்ல, கரடி மம்மா கரடி மம்மா எங்க போறீங்க, அதே மாதிரி உன்ட்ட முக்தார் மாமா முக்தார் மாமா எங்க போறீங்க, நான் சீமான் மாமா இதை புடிச்சு ஏற போறேங்க காலை அவர் மேல உப்பு முட்டை சொல்ல வந்தேன். கரெக்டா பேசுறீங்க முக்தாரனே, 1000 முத்தங்கள். உண்மையை சொல்லு, வானவில் குரூப் தானே நீ? உனக்கு 1000 முத்தங்கள் தரேங்கிறான், உன்னை உன் பேச்சிலே தெரியுது வானவில் ரசிக்கிறான் நீ. உறவுகளுக்கு வணக்கம். முக்தார், அதாவது சத்தியம் தொலைக்காட்சியில வேலை பார்த்து அதுல இருந்து வெளியே தள்ளி தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய முக்தாரை பத்தி தான் பேச போறோம். அதாவது இப்போ வந்து சமீபத்தில் முக்தார் வந்து ஸ்டாலின் பாரதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன பையனை கூப்பிட்டு ஒரு காணொலி ஒன்று வீடியோ ஒன்று எடுத்திருக்காரு. அந்த வீடியோல என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து திராவிடத்தை பேசுற மாதிரியும் அந்த தம்பி வந்து தமிழ் தேசியம் பேசுற மாதிரியும் தான் இந்த தம்பியை கூப்பிட்டு அழைச்சிருக்காங்க. அதாவது அவரு முக்தாரோட சேனல்ல வெளியிட்ட வீடியோ முழுமையா பார்த்த பிறகும் அதன் பிறகு அந்த தம்பி, அதாவது யாரு ஸ்டாலின் பாரதி சொல்லக்கூடிய அந்த தம்பி ராவணா வலையொலியில கொடுத்திருக்க முழு காணொலியை பார்த்த பிறகுதான் நம்ம இந்த பேச்சுக்கே வரும். அதாவது இந்த மானங்கட்ட பொழப்பு பிழைக்கிறதுக்கு போற வரவன்ட்ட இதை வாங்கிட்டு குடிச்சிட்டு தின்னுட்டு செத்து போயிடலாம். ஏன்னா முக்தார் வந்து கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் இல்லாம எப்படியெல்லாம் பேசணுமோ, ஒரு அருவருக்கு தக்கக்கூடிய ஒரு பெண்களை பத்தி பேசுறது, அது மட்டும் இல்லாம ஒரு மதிப்பு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறது, இந்த வேலையை மட்டும் தான் செய்வாரு. முதல் முக்தாரை கழுவ வேண்டிய சூழல் இருக்கிறதுனால கழுவியாச்சு. இப்ப பேட்டியில அவர் என்ன பேசுனாங்கிறதுக்கு வருவோம். அதாவது அந்த பையனை கூப்பிட்டு உட்காந்து பேச வச்சு எடுத்ததை அப்படியே முழுமையாக உன்னால போட்டியா? அப்படி நீ முழுமையாக செயல்படுறா நீ லைவ் போட வேண்டியதானே, நேரலையில போட வேண்டியதானே? ஏன்னா உனக்கு அந்த வக்கு கிடையாது, அந்த தம்பி கிட்ட கேள்விக்கு சொல்ல பதில் கிடையாது. அப்ப அத்தனையுமே அவன் என்னென்ன பேசியிருக்காங்கிறத ராவணா வலையொலியில தெளிவா இருக்கு.
அதாவது நீ இப்ப கூப்பிட்டு பேசுறீல, சீமான் பண்ணிட்டாரா, சீமான் பிள்ளைய கொண்டு போய் ஆங்கில வழி கல்வியில சேர்த்திருக்காரு, சீமானுக்கு சொத்து எங்க இருக்கு, சீமானுக்கு காசு எங்க இருக்கு, எல்லா கேள்வியும் கேட்கறீல, இந்த பெரியார் இதை செஞ்சாரு அதை செஞ்சாருன்னு பேசுறீல. நீ ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா, நீ ஆண் தான் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு இதா இருந்தா, நல்ல ஆத்தாளுக்கும் அப்பாளுக்கும் பிறந்த அப்படின்னா சில கேள்வியை மட்டும் கேட்கிறேன், அது பதில் சொல்ல முடியுமா? அதாவது என்ன அப்படின்னா, இப்ப ஸ்டாலின் ஐயாவை எதிர்த்து உன்னால பேட்டி கேட்க முடியுமா? ஸ்டாலின் பாரதி சின்ன பையனால கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்ட, இதே ஸ்டாலின் ஐயாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கிட்ட நீ இந்த கேள்வி எல்லாம் கேட்கணும். எப்படி நீ எப்படி நாகரிகம் இல்லாம அந்த தம்பிட்ட வந்து நீ போடப்படாத கேள்விகளை உன் சேனல்ல வராத எப்படி கட் பண்ணி தூக்கி போட்ட பாரு, அந்த கேள்வி எல்லாம் கேட்கணும். என்னென்ன கேட்கணும் அப்படின்னா, ஐயா நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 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 டிவி சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தீங்க, எங்க குடும்பத்துல இருந்து இந்த மாதிரி யாருமே அரசியலுக்கு வர மாட்டோம்னு சொன்னீங்களே, இப்ப திரும்ப வந்து ஐயா உதயநிதியை கொண்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு மானம் இருக்கா, ரோசா இருக்கா, சோத்துல உப்பு போட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் எப்படி நீ அண்ணன் சீமான் அவரை பத்தி விமர்சிக்கிறியோ அதே போல ஐயா ஸ்டாலினை பத்தி உன்னால கேட்க முடியுமா? அதே போல ஸ்டாலின் அவர்கள் வந்து புதிய தலைமுறையில வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. என்னன்னா, மக்கள் இலவசத்தை விரும்பல, அதனால மக்களுக்கு இலவசத்தை இல்லாம தான் நாங்க கொண்டு போறோம்ட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்ப என்ன டேஸுக்குங்க ஐயா, நான் சொல்லல, உன்னை கேட்க சொல்றேன். ஐயாவை வந்து நான் தரைக்குறைவா பேசல, ஒரு மானமிகு உள்ள ஐயாவை நான் தரைக்குறைவா பேசல. நீ என்ன நீ கேட்கணும், ஐயா என்ன டேஸுக்குங்க ஐயா அந்த 1000 ரூபாய் கொடுத்து மக்களை பிச்சை எடுக்க விடுறீங்க, எதுக்கு ஐயா ஓசியில எதையா போடுறீங்க, ஓசியில கொடுக்குறீங்க? ஆமா, மக்கள் கேட்டாங்கய்யா, மகளிருக்கு வந்து அரசு பேருந்துல இலவசமா கொடுங்கன்னு மக்கள் கேட்டாங்கய்யா, பெண்கள் கேட்டாங்களையா அப்படி கேட்க துணிவு இருக்கா, துப்பு இருக்கா? அதே போல ஐயா உதயநிதியும் உன்னால கேள்வி கேட்க முடியாது, ஐயா ஸ்டாலினும் கேட்க முடியாது. அவர் பையன் இன்பநிதி ஏதோ வெளிநாட்டு சுற்றுலால போயிட்டு யாருக்கும் வந்து முத்தங்கள் காட்சி மாதிரி புகைப்படங்கள்லாம் வந்தது, அதை பத்தி என்ன ஏன் கேட்க முடியுமா? அவரே வந்து தம்பியை தெளிவா சொல்றோம், அவரே வந்து தனிப்பட்ட விருப்பம் நம்ம கேட்க முடியாதுன்னு ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது போலதான் இது அப்படிங்கிறது சொல்லி சொல்லி தம்பி தெளிவா விளக்கம் கொடுத்திருக்கான். அந்த பையன்ட்ட நீ எதையாவது வாங்கி குடிக்கணும், அதாவது அவன் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது கொடுத்தானா வாங்கி குடிச்சா கூட உனக்கு புத்தி வராது. இவ்வளவு கேவலமா இருந்துட்டு எப்படி வந்து நீ எல்லாம் வந்து ஒரு ஒரு நாகரிகமா வந்து உட்கார்ந்துகிட்டு ஒரு பேச்சு பேசுறத விட்டுட்டு பெண்களை எப்படி இழிவுபடுத்தணுமோ அப்படியெல்லாம் இழிவுபடுத்துவ. நீ என்ன உன் மனசுல ரஜினிகாந்த் நினைப்பா, டக்கு புக்கு டக்கு புக்குன்னு கையை கொண்டு போறதோ வர, அவரே அரசியல் வேணான்ட்டு தான் விட்டுறா சாமி போதுன்ட்டு போயிட்டாரு. நீ அவர் தோணி வந்துட்டு நீ வந்துட்டு ஏதாவது நீ பேச வந்துட்டு இருக்கியா? உனக்கு கொஞ்சமாவது அரசியல் நாகரிகம் அப்படின்னு ஏதாவது தெரியுமா? அரசியல் நாகரிகம் மக்கள்கிட்ட பொது நாகரிகம் இருக்கா? பொது நாகரிகம் உனக்கு இருக்கா? சின்ன பையனை கூப்பிட்டு கேள்வி கேட்டீங்களா? இதே நாம் தமிழர் கட்சியில வேற யாரா இருக்கக்கூடிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியோ இல்ல சாட்டை துரைமுருகனையோ இல்ல வேற பொறுப்பாளர்களையோ, பொறுப்பாளருடைய மகளிர் பாசறை தம்பி அவனை கூப்பிட்டு பேச முடியுமா? பேச முடியுமா? நேரலையில பேசணும். நீ இந்த வெட்டி ஒட்டி எல்லாம் திணிக்க கூடாது. நேரலையில பேச திராணி இருக்கா? ஒரு மயிரும் இல்லாம உட்காந்துக்கிட்டு நீ சேனல் ஆரம்பிச்சுட்டு நீ அதுல வந்து அது எப்படா உனக்கு மனசாட்சியில் ஒண்ணு இருக்கா? நீ வந்து இவன் கூட போனதை பாத்தியா? எப்படி நீ அதெல்லாம் பேசுற? இவ அவன வச்சிருக்கான், இவன் இவனை வச்சிருக்கான். ஏய், நீ திரும்ப சொல்றேன், நீ இது பேசுறதுக்கு பலான பலான கதை சொல்லுவாங்கல்ல, அப்ப வந்து இந்த கேரளா மூவி இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீ இப்போ பேசுற.
செக்ஸ் முக்தார் நான் வழங்கும் அப்படின்னு போட்டுறேன். நீ அப்படிதான் முழுக்க முழுக்க வந்து பாலியல் ரீதியா எப்படி பேசணுமோ அதை மட்டும் தானே பேசி தெரியல. ஒரு சின்ன பையன்ட்ட என்னென்ன கேள்வி கேட்கணும், அவன் காரி உன் மூஞ்ச துப்பி தானே என்ன பண்ணிருப்பா? தூண் துப்புரிய அவன் மூஞ்ச துப்பி தான் என்ன பண்ணிருப்பா? அப்ப வந்து இப்ப நீ வந்து ஏற்கனவே ஒரு பேட்டி எடுத்து மாட்டிக்கிட்ட, அதோட இதை மட்டும் தான் வெளியிட்ட, முழுக்கான வெளியிடல. அந்த அந்த அம்மா வந்து உங்களை வழக்கு கொடுத்துருக்கு, பேர் சொல்ல விரும்பல பாத்துங்க. அந்த அம்மா வழக்கு கொடுத்துருக்கு, அவர் மேல பாயிர வழக்கு உன் மேலே பாயும், வேற வழி இல்ல. உன்னை சத்தியம் டிவி எதுக்கு வெளியே அனுப்புனா அது சொல்லு. நீ இங்க இருந்து என் சேனலை கெடுக்க தொலைஞ்சிடாத போய் தொலை சனியானே அப்படிங்கிற மாதிரி நீ நேருக்கு நேர வெளியே வச்சு பண்ணிக்கோ. வேற ஆட்சி வந்ததுன்னா நம்ம சேனலுக்கு பிரச்சனை ஆயிரும். அதாவது என்ன சேனல்னா அந்த நெட்வொர்க்கு, அந்த டிவி சேனலுக்கு பிரச்சனை ஆயிரும், போன்னு வெளியே அனுப்பிச்சு விட்டான். அதனால நீ இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நீ பேட்டி எடுத்து போட்டுட்டு இருக்க, அதுதான் உண்மை. ஒரு இதுலயாவது நீ தெளிவான ஒரு கேள்வி கேட்டிருக்கியா? முழுக்க முழுக்க வந்து எப்ப பார்த்தாலும் சீமான் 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 சீமான். என்னடா உனக்கு வேலை? உனக்கெல்லாம் மரியாதை கிடையாது. மரியாதை வந்து யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். நீ மரியாதையா பேசுறியா? நீ மரியாதையா பேசுறியா? நீ முதல்ல நாகரிகமா பேச நீ கத்துக்க. அதுக்கப்புறம் வந்து நீ பேட்டி எடுக்க வந்து உட்காரு. அதை வந்து அதுக்கு கீழே வந்து இந்த ஊபிஸ் 200 ரூபாய்க்கு பிறந்த பயிலுவ அப்படிதான் நான் பேசுவேன். ஏன்னா அவ்வளவு கேவலமா வந்து ஒரு நபரே இப்ப அண்ணன் சீமானையும் வேற ஒரு பெண்ணையும் தொடர்பு பத்தி அவங்க குடும்பத்தை பத்தி போட்டு பேசுறீல, அப்ப உன்னை எப்படி கூப்பிட முடியும்? அப்படிதான் கூப்பிட முடியும். 200 ரூபாய்க்கு பிறந்த பையனு. ஏன்னா 200 ரூபாய் காசா வாங்கிட்டு அவன் எழுதுனால, அந்த ஊபிஸ் எழுதுனால, நான் எல்லா ஊபிஸையும் சொல்ல, நல்ல ஊபிஸ் இருக்காங்க அவங்கள விட்டுருங்க, கேடுகட்ட ஊபிஸை பத்தி பேசுறேன், எழுதுனால. அப்ப இது மாதிரி வேலையை செய்ய காரணம் என்ன? நீ திமுக நீ காசு வாங்கினியா வாங்கலையா? நீ இது பதில் சொல்லு. நீ அண்ணன் சீமானுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? அண்ணன் சீமான் வந்து இது எவ்வளவு செலவு பண்ணாரு? அவர் அரசியல் செலவு பண்ணாரு, கணக்கு வேணுங்கிறீல. நீ வந்து திமுக ஐயா ஸ்டாலினை உட்கார வச்சு ஐயா சீமானை எதிர்க்கிறதுக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க, உங்க வரவு செலவு கணக்கு காட்டுங்க. சீமானை எதிர்ப்பதற்கு மட்டும் வலையொலியில் இருக்கக்கூடிய அத்தனை வந்து வாடகை வாய்களுக்கு எவ்வளவு வந்து நீங்க காசு கொடுத்தீங்க, பெயிண்டர் கான்ட்ராக்டருக்கு எவ்வளவு காசு கொடுத்தீங்க, இதான் உன்னால கேட்க முடியுமா? திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? ஒரு இது இல்லாம உட்காந்துட்டு ஒரு சின்ன பையனை கூப்பிட்டுட்டு அது முழுமையா உன்னால போட முடிஞ்சிச்சா? அந்த காணொலியை உன்னால முழுமையாக போட முடிந்ததா? முடியல. அப்ப உன்னோட பார்வை வரணும் அப்படின்ட்டு பிச்சை எடுத்தில, முத நீ தானே போய் பிச்சை எடுத்த அவங்க அப்பாட்ட, பையன் அனுப்பிச்சுடுங்க பேசுறேன் அப்படின்னு. அப்ப கூட முக்தார்னு சொல்ல உனக்கு துப்பு இல்ல. எம்டி, நீ எம்டிஆரா? வாயில நல்லா வந்துரும். ஏன் என்ன என்ன நோக்குல அதாவது நீ இந்த ஆட்டம் ஆடு, பெரிய பெரிய பேரரசே விழுந்திருக்கு தம்பி, நீ ஒன்னும் பெரிய ஆளு கிடையாது. இப்ப இருக்க ஆட்சியாளர்கள் ஒன்றும் பெரிய ஆளு கிடையாது. ஒரு நாள் இவர்களும் வீழ்த்தப்படுவார்கள். வரவன் வந்த இடத்துல வந்து நிக்கும் போது நீ இடம் தெரியாம போயிருவ, சின்ன பின்னமா ஆகி போயிருவ. அதுதான் உண்மை. ஏன்னா உன் பேச்சு அப்படி நாகரிகம் இல்லாம அவ்வளோ பேச்சு, அதனால அப்படி.
மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி ஒரு காணொலியை செலுத்தணும், மக்கள்கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்கணும்ட்டு நிறைய இருக்கு. அதை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க முக்தார் மாமா. உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு சின்ன சின்ன பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு, மற்ற நடிகைகளை யாரையோ கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு அவங்கள பத்தி அவங்கள்ட்ட பெண்களை பத்தி தவறா பேச வேண்டியது, ஆமாங்க பாத்தீங்களா, ஆமாங்க, இப்படி வந்து ஒரு இழுவை போட்டு வலுவா பேசிக்கிட்டு இதெல்லாம் தேவையாடா? சோத்தை தான் நீங்கிறியா? இப்படிலாம் கேட்க தோணுது. நீ ஒரு நல்ல ஆண்மகனாக இருந்து நல்ல ஒரு குடிமகனாக இந்த இந்தியாவில இருக்க அப்படின்னா நீ எப்படி பேசணும்? உன்னை பார்த்தாலே பத்திட்டு வந்துடா முக்தார் மாமா. வாய்ச்சொல் வீரனுங்கிறத நீ வாய்ச்சொல் வீரன், வேற ஏதோ ஒரு வீரன், அந்த அளவுக்கு கோபம் இருக்கு. என்ன பண்ண முடியும்? நம்ம வலைவலியில பேசும்போது நம்ம இன்னும் நாகரிகம் கருதி பேசிட்டோம்னா, அப்படி அசிங்கமா பேசிட்டோம் அப்படின்னா நமக்கு மரியாதை இல்லாம போயிடும், நம்ம மேல முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிரும், நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்க. இவன் ஒரு ஆள், இவனுக்கா ஏன்டா நீ வீடியோ போடுற அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. இப்பயும் அப்படிதான் கேட்கறாங்க. வேற வழி இல்லையே. நீ பேசுனீல, நீ நியாயவாதி மாதிரி பேசிட்டு உனக்கு 200 ரூபாய் காசை வாங்கிட்டு ஊபிஸ் எல்லாம் அளந்து விட்டுருக்கான் பாரு வலுவா. கரெக்டா பேசுறீங்க முக்தாரனே, 1000 முத்தங்கள். உண்மையை சொல்லு, வானவில் குரூப் தானே நீ? உனக்கு 1000 முத்தங்கள் தரேங்கிறான். உன்னை உன் பேச்சிலே தெரியுது வானவில் ரசிக்கிறான் நீனு. அப்ப நீ வானவிலுக்கும் உனக்கும் தொடர்பு உண்டு. ஏய், நான் சொல்லல, சமூக ஊடகத்துல இருக்கு. நீ பேசுறது, உன்னோட ஆக்டிவிட்டிஸ், உன்னோட செயல்பாடுகள் எல்லாமே வானவிலோட பக்காவா பொருந்தும். உனக்கு முத்தம் கொடுக்குறங்க 1000 முத்தங்கள், உன் மூஞ்ச பார்த்து ஒரு முத்தம் உன்னால கொடுக்க முடியுமா அவங்க? அப்ப 1000 முத்தம் கொடுக்குறேன் உனக்கு கமாண்ட் கீழே போட்டுட்டு இருக்கானே. அப்ப எதை நோக்கி நீ செல்ற அது சொல்லு. ஒண்ணுக்கும் பிரோஜனம் இல்ல. கேட்டா சீமான் அவர்கள் வந்து அவரெல்லாம் வந்து என்ன பேட்டிக்கு வர மாட்டாரு, அவங்க தம்பிங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு. நேரடியில உட்காந்து சரியான கேள்வியை சரியா கேட்க முடியுமா? பெரியார் தான் பண்ணாரு, பெரியார் தான் பண்ணாரு, பெரியார் தான் பண்ணாருன்னா என்னத்த பெரியார் பண்ணாரு? இதே ஸ்டாலின் ஐயாட்ட நீ கேள்வி கேட்க முடியுமா? கடவுள் இல்ல, கடவுளை வணங்குபவன் முட்டாள், மனிதனை மதியுங்கள் ஐயா பெரியார் சொன்னார்ல. என்ன டேஸுக்காக ஐயா உங்க அப்பா சிலைக்கு போய் மாலை போடுறீங்க? என்ன டேஸுக்காக ஐயா உங்க அப்பா சிலையை உங்க அப்பாக்காக ஒரு சேரை போட்டு சோபால உங்க அப்பா படத்தை உட்கார வைக்கிறீங்க? பக்கத்துல இருந்த துரைமுருகனை கொண்டு போய் தள்ளி உட்கார வைக்கிறீங்க. அவருக்கு அது விலை மதிப்பு குறைவான கூடிய ஒரு இருக்கையும் உங்க அப்பா படத்துக்கும் உங்க படத்துக்கும் ஒரு பெரிய இருக்கையுமே என்ன டேஸுக்காக ஐயா வச்சீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க திராணி இருக்கா? அதெல்லாம் இல்ல. அதை விட்டுட்டு என்னமோ எப்ப பார்த்தாலும் சீமான் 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 ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிடா, சீமான் ஒரு ஆளுன்னு சொல்லிடல. நேரில் கேட்கிற நீ சீமான் ஒரு ஆள் இல்லைங்கிறீல, என்ன இதுக்காக நீ சும்மா எப்ப பார்த்தாலும் சீமான் சீமான்? இதுல கபில என்ன இளவுக்கு இருக்கா, எந்த நாட்டுல இருக்கா, எந்த கட்சிக்குள்ள இருக்கா, ஒருவேளை நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கா, சில்பர் செல்சா, என்ன இளவுனே தெரியல. அவனோட புகைப்படத்தை கூட போட திராணி இல்ல, அவன் யாருன்னு தெரியல. ஒரு பயந்தாங்குழி, அந்த பயந்தாங்குழி அவன் வந்து உட்கார்ந்து இந்த சிறுவர்களை திருத்த வேணும், தம்பிகளை ஜோம்பிகளை திருத்தணும், என்ன வாயில வந்து நான் வேற சொல்லிவிடுவேன். ஏண்டா இந்த தமிழ் தேசியத்துக்காக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல உண்மையா மக்களை தெரிஞ்சு உண்மையா நேர்மையா போராடி இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அண்ணன் சீமான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. எத்தனையோ தமிழ் தேசவாதிகள் இருந்தாங்க, அதுல இல்லைன்னு சொல்லல. இப்ப இப்படி கொண்டு போய் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனை கொண்டு போய் அனைவரிடத்தையுமே பங்கிட்டாதான் முழுமையான அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா ஒரு இது இருக்கு அப்படின்னா சர்டிபிகேட் இருக்கு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு தான் இருக்கு. சீமானால மட்டும்தான் முடியும், மத்த யாராலையும் முடியாது.
எதுவுமே தெரியாம உட்காந்துக்கிட்டே நீ என்ன பேசுன்னு தெரியல. அந்த தம்பி தெளிவா கேட்கிறான், அழகுமுத்து கோணம் தெரியுமான்னு கேட்கறான், ரெட்டமலை சீனிவாசனை பத்தி தெரியுமா? நீங்க என்ன பெரியார் பெரியார் பெரிய கழட்டிட்டு கிடக்குறீங்களே, எங்க பாண்டிய மன்னர்கள் என்னென்ன பண்ணாங்க, சோழ மன்னர்கள் என்னென்ன பண்ணாங்க, அந்த வரலாறுலாம் தெரியுமா? அதன் பிறகு வந்த பிரிட்டிஷ் அரசை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரிட்டிஷ் அரசுக்கு முன்னாடி தமிழர் எப்படி வாழ்ந்தான்னு திருக்குறள் இருக்கிறா. திருக்குறள் படிச்சிருக்கியா? திருக்குறள் படிச்சிருக்கியா? ஒரு மயிரும் தெரியாம வந்து பெரியார் தான் புடுங்கினாரு, பெரியார் தான் புடுங்கினாரு, பெரியார் தான் புடுங்கினாரு. இதே பெரியாரை தான் திமுக காரன் சிலையை உடைச்சான், அது தெரியும்ல? அப்ப பேச வேண்டியதானே? அப்ப எங்க போய் மயிர் புடிங்கிட்டு இருந்தியா? என்னமோ இன்னைக்கு வந்து ஆட்சியத்துல உட்காந்துட்டு என்னமோ தீக்காரங்க பேசுற மாதிரி உட்காந்துட்டு நீ என்னமோ சும்மா தமிழ் பேசுறதா சீமான் மட்டும் தான். அந்த எண்ணத்தை அண்ணன் உனக்கு விதைச்சிட்டார்ல, அதுதான் வளர்ச்சி, அதான் வளர்ச்சி. நல்லா தெரிஞ்சுக்கோ. உட்காந்து சும்மா கூவு கூவு கூவுன்னு கூவிட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் ஆக போறது இல்ல. மக்கள்கிட்ட நீ மக்கள்கிட்ட விடு. திமுக எப்படி சொம்படிச்சுட்டு திமுக அமைச்சரவைக்கு யாரையா ஏதாவது பார்த்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அந்த வேலையை மட்டும் பண்ணு. என்ன பண்ண முடியும் உனக்கு? சீமான எதிர்க்கிறதா வேலை சொல்லியிருக்காங்க. உன்னோட இன்டர்வியூல நீ எடுக்கிற நேர்முக அந்த இதுல ஒரு இதுல கூட, அதாவது அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானை பத்தி தான் நீ விமர்சனம் பண்ணியிருப்ப. 24 மணி நேரம் அதுல உங்களோட மனைவி, அதாவது உன் மனைவியை நினைக்கிறியோ இல்லையோ, உன் பொண்டாட்டியை நினைக்கிறியோ இல்லையோ, சீமான் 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 சீமான். சின்ன பிள்ளைங்க எல்லாம் பாட்டு பாடும்ல, கரடி மம்மா கரடி மம்மா எங்க போறீங்க? அதே மாதிரி உன்ட்ட முக்தார் மாமா முக்தார் மாமா எங்க போறீங்க, நான் சீமான் மாமா இதை புடிச்சு ஏற போறேங்க. காலை அவர் மேல உப்பு முட்டை சொல்ல வந்தேன். எனக்கு அவ்வளவு கோவம் வருது, என்ன பண்றது, வேற வழி இல்ல. 24 மணி நேரமும் வந்து சீமான் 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 கதறிக்கிட்டு அவர் பேரை வச்சு பொழைப்பு நடத்துற சீமான் அவர்களோட பேச்சு இல்லாம, காமம் ரீதியா பெண்கள் ஆபாச சொற்கள் இல்லாம உன்னால பேச முடியும், பேசி சம்பாதிக்க முடியும் அப்படின்னா பேசி பார்க்கலாம். ஒரு இதுக்கும் லாய்க்கு இல்லாம உட்காந்து என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேச வேண்டியது. சின்ன பையனை கூப்பிட்டு உட்காந்து பேச வேண்டியது. அந்த பையன் தெளிவா பேசினால உன்னால முழுமையா காணொலி போட முடிஞ்சதா? ஒன்னத்துக்கும் இல்லாம ஓசத்துக்கு என்னமோ உட்காந்து போட்டு என்னமோ ஒரே உரட்டா உரட்டி அலட்டிட்டு கிடக்குற. நாகரிகமா நடக்க கத்துக்கங்க மிஸ்டர் முக்தார். இல்லைன்னா இன்னும் கேவல கேவலமா படுத்துவீங்க. இந்த உலகத்துல இழிவான ஒரு சொல் இருக்குன்னா, அதாவது மனித கழிவுக்கு அப்புறம் இன்னொரு பார்த்து முகம் சுளிக்கக்கூடிய யாரு அப்படின்னா இந்த முக்தார் தான். நன்றி.